இந்த கலவரத்துக்கு அடிப்படை காரணமா இருக்கிறது யார் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத்தால் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு ஆளாக்கப்பட்டு இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இந்த வீர சிவாஜியுடைய பரம்பரையில வந்த ஒரு பாஜக உறுப்பினர் தான் இதனுடைய ஒட்டு மொத்தத்துக்குமே அடிப்படை புள்ளி. அவுரங்கசீப்பினுடைய கல்லறை வந்து இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு. அதே நேரத்துல சாவான்ற இந்த படமும் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன உடனே எல்லா மக்கள் மத்தியிலுமே ஒரு மோசமான ஒரு செய்தி போயிட்டாங்க சேருது. அவுரங்கசீப்பு வீர சிவாஜியினுடைய மகன் சாம்பாஜிய கொடூரமா கொன்னு உப்பு கண்டெல்லாம் போட்டு இப்படி கொன்னார் அப்படின்ற மாதிரியான ஒரு உருக்கமான ஒரு காட்சிகளை வச்சு மக்கள் மனசுல இதை கொண்டு போய் அந்த படம் சேர்க்குது. ஆனா படம் ரிலீஸ் ஆன உடனே விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தளம் சேர்ந்து என்ன பண்ணிட்டான், மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடியும் போராட்டம் நடைபெறும். அப்பதான் இவங்களுக்கே ஒன்றும் புரியல, இவன் எதை நோக்கி இவனுக்கு கொண்டு போறானுங்க. குரான் தான் அவனுக்கு வந்து மிகப்பெரிய கடவுளே. அந்த குரானை கீழ்ச்சி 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 கொளுத்துறானுங்க. இது பத்தாதுன்னு களிமான்னு சொல்லி எழுதி வைக்கக்கூடிய துணி, அந்த துணிகள் எல்லாம் எடுத்து கொளுத்துறானுங்க. அப்ப இவங்களோட திட்டம் என்னன்னா, ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி ஆகணும். இந்த கலவரம் மகாராஷ்டிரா முழுக்க போகணும். அந்த இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிற இந்த கலாச்சாரத்தை மகாராஷ்டிரால விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தளம் யோகி ஆதித்யநாத்துக்காக இங்க கட்டமைக்கப்படுது.
ஒரு நாள் என் கணவர் வெளியே வந்ததுக்கு நாடக காதல் செய்யக்கூடியவங்களாம் ஏன் பதறீங்க? தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் விவாதிக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கும்போது இந்த பிரச்சனை ஏன் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கறாங்க.
ஏதோ சொல்லணுமேன்றதுக்காக இந்த வார்த்தையை எங்க தலைவருக்காக சொல்ற மாதிரியே தான் அது இருந்தது. ஆனா எங்க தலைவர் சொன்னது ஒரு இடத்துல கூட அந்த பையன் பேரே சொல்லலை. இந்த தமிழகம் எதை நோக்கி போகுது, கொலை குற்றவாளிகளெல்லாம் மாவீரன்னு தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் மாதிரியான ஒரு பொதுவான ஒரு கருத்தை வைக்கிறார். ஏன் வைக்கிறார்னா, பல மாவட்டங்களை பல பேர் இப்படி இருக்கிறான். அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறோம் யாரு, ராக்கெட் ராஜா யாரு, எப்படி இவங்களோட உறவுகள் எப்படி போகுது பத்தியா? அங்கேயும் ஈஸ்வரர் இருக்கிறாரு, தனியரசு இருக்கிறாரு, பாப்பா மோகன் இருக்கிறாரு. எப்பேற்பட்ட நல்லவங்கெல்லாம் கோயம்புத்தூர்ல எப்பேற்பட்டவங்க, பொள்ளாச்சி மகாலிங்கம் எவ்வளோ, இவெல்லாம் யார் ஏமாத்திர இவனுக்குன்னா என்ன தெரியும். விவேக் படுகொலை யாருன்னா, விவேக் படுகொலைக்கு காரணமான வெங்கடகிருஷ்ணன் சிறையில தூக்கு போட்டு செத்துடுறான். மனசாட்சி உள்ள குத்தம்ல, எப்பேற்பட்ட வழக்கு அது. கான்பானிலாம் உள்ள போனாரு அந்த வழக்குக்கு தான். இவனுக்கு இப்ப தெரியாது, இவன் நினைச்சுன்னு இருப்பான் நம்ம வந்து கோகுல் ராஜா கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு. இவன் கொன்னது அவன் குடும்பத்தை தான்.
இல்ல மனைவியே சொல்றாங்களே.
அந்த அம்மா ஒரு விக்டிம் தான், அந்த அம்மாவும் பாதிக்கப்பட்டவங்க தான். அவங்களுக்கு இப்ப தெரியாது. நாளைக்கு அந்த குழந்தையே வளர்ந்து நிற்கும் போது அவங்களுக்கு ஒரு கணவன் வருவான், உங்க அப்பா கொலைகாரன் தானே அப்படின்னு சொல்லிட்டா ஒரு வார்த்தைக்கு அந்த குழந்தையால என்ன பதில் சொல்ல முடியும்?
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் திரு நீலம் சுந்தர்குமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்கசீப்போடைய சமாதி அகற்ற சொல்லி தொடர்ச்சியான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அது வந்து மகாராஷ்டிரா மாநிலம் ஃபுல்லாக போராட்டம் நடைபெற்றது. அதில் ஒரு முக்கியமான வந்து நாக்பூர் நடந்த போராட்டத்தில் ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கு. இந்த கலவரத்துடைய பின்னணி என்ன சார்?
ஒட்டு மொத்தத்துக்குமே பின்னணி அப்படின்னாலே ஒரே ஒரு வார்த்தை தான் நிற்கும், RSS. RSS அப்படிங்கிற ஒரே ஒரு அமைப்பு மட்டும்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நாசகாரமான காரியங்களுக்கும் தலைமையேற்று நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாக நிற்கிறது.
சமீப காலத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னா, பாஜகக்குள்ளவே நடக்கக்கூடிய குழப்பம், யோகி ஆதித்யநாருக்கும் நரேந்திர மோடிக்கும் நடக்கக்கூடிய மறைமுக அரசியல் போர் தான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாக்பூர் கலவரம். இந்த நாக்பூர் கலவரத்துல என்ன நடந்துன்னு இருக்குதோ இது அப்படியே யூபியில சம்பல்ல நடந்துச்சு. சம்பல் பிரச்சனை என்னவோ அதே அப்படியே தூக்கிட்டு வந்து இதுல பொருத்தி பார்க்கலாம். ஆனா நாக்பூர்ல என்ன நடக்குதுன்னா 2-3 விஷயத்துங்களோட நம்ம சேர்த்து பார்க்கலாம். அந்த மகாராஷ்டிரா முதல்வராக இருக்கக்கூடிய பட்னவிஸ் இது திட்டமிட்ட சதின்றாரு. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலித் தலைவரான ராம்தாஸ் அத்வாலே இது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் தராரு. பல பேர் இந்த கலவரத்தை வெவ்வேறு கோணத்துல பாஜக இருக்கிறவங்களே பார்க்கறாங்க. ஆனா இந்த கலவரத்துக்கு அடிப்படை காரணமா இருக்கிறது யார் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத்தால் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு ஆளாக்கப்பட்டு இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இந்த வீர சிவாஜியுடைய பரம்பரையில் வந்த ஒரு பாஜக உறுப்பினர் தான் இதனுடைய ஒட்டு மொத்தத்துக்குமே அடிப்படை புள்ளி. யோகி ஆதித்யநாத் ஆரம்பிச்சு இங்க இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, விஸ்வ இந்து பரிஷத்தும் இன்னொரு அமைப்பு என்ன சொன்னீங்க, அந்த குரங்கு அமைப்பு பஜ்ரங் தள், அந்த குரங்கு அமைப்பு தான் தமிழ்ல பேர் அதுக்கு.
பஜ்ரங் தள்,
இவங்க 2 பேரும் சேர்ந்து இவர் பண்ண சூழ்ச்சியை இந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் திட்டமிட்டு இந்த சதியை உருவாக்குறார். இதுதான் பட்னாவிஸ் வந்து மறைமுகமாக சொல்றாரு. யாரோ திட்டமிட்ட சதின்னு சொல்றது வந்து இந்த சட்டமன்ற உறுப்பினரை தான் அவர் குறிப்பிடுறார். என்ன காரணம்னா, இவர் முன்னாடியே அறிவிச்சிடுறாரு அவுரங்கசீப்பினுடைய கல்லறை வந்து இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு. அதே நேரத்துல சாவான்ற இந்த படமும் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன உடனே எல்லா மக்கள் மத்தியிலுமே ஒரு மோசமான ஒரு செய்தி போயிட்டாங்க சேருது. அவுரங்கசீப்பு வீரசிவாஜியினுடைய மகன் சாம்பாஜிய கொடூரமா கொன்னு உப்பு கண்டெல்லாம் போட்டு இப்படி கொன்னார் அப்படின்ற மாதிரியான ஒரு உருக்கமான ஒரு காட்சிகளை வச்சு மக்கள் மனசுல எளிய உழைக்கிற மக்கள்கிட்ட இதை கொண்டு போய் அந்த படம் சேர்க்குது. உடனடியா இவங்க இதை பார்த்து அந்த மாவட்டம் சட்டமன்ற உறுப்பினர் அறிவிச்சது ஃபர்ஸ்ட் அந்த மாவட்டத்துக்கு மட்டும் அவுரங்காபாத் அதுதான். ஆனா இப்ப பேர் மாத்திட்டாங்க, அவுரங்காபாத்துக்கு பதில் தான் சாம்பாஜி வீரசிவாஜினுடைய பையனுடைய பெயர் தான் சாம்பாஜி நகர்னு வச்சுட்டாங்க.
சாம்பாஜி நகர்னு வச்சுட்டாங்க.
அங்க இருக்க அந்த மாவட்டத்துக்கு மட்டும்தான் இவங்க வந்து ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆன உடனே விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தளம் சேர்ந்து என்ன பண்ணிட்டான், மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடியும் போராட்டம் நடைபெறும்னு சொல்லிட்டான். அப்பதான் இவங்களுக்கே ஒன்றும் புரியல, இவன் எதை நோக்கி இவனுங்க கொண்டு போறானுங்க. 2-3 விஷயம் இதுக்குள்ள அடங்கி இருக்குது. மராத்தி மக்கள் இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்கிறான்.
மராத்தி மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடந்த தேர்தலில் காங்கிரஸ், சிவசேனா எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த வாக்குறுதியை கொடுத்து தேர்தல் நின்னாங்க. இவங்க பாஜகவும் அதை நாங்கள் நிறைவேற்றுறோம்னு சொல்லிட்டு ஆட்சியை வந்துட்டாங்க. குறுக்கு வழியில் தான் வந்திருக்கிறாங்க. அப்படி வந்த உடனே தலித் மக்கள், மராத்தி மக்கள் எல்லாம் வந்து இடஒதுக்கீட்டினுடைய விழிப்புணர்வை அடையிறாங்க. அதை மடைமாற்றுற வேலையை தான் இன்னைக்கு மகாராஷ்டிரா அரசு இந்த கலவரத்தை வேறு ஒரு வடிவத்தில் கொண்டு போகுது. ஆக்சுவலா இவங்க கொண்டு வந்த மடைமாற்ற வேலை எப்படின்னா, பட்னவிஸ் கொண்டு வந்தது வேற ஒரு திட்டம். ஆனா யோகி ஆதித்யநாத் கொண்டு வந்த திட்டம் வந்து இந்த கொடூரமான இந்த கலவரம். பட்னவிஸ் கொண்டு வந்தது எப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு இந்த இது சொல்றோம் இல்லையா, ஹலால், இஸ்லாமிய உணவு ஹலால் செய்யப்பட்டது அந்த மாதிரி மகரல் செய்யப்பட்டது அப்படின்னு இந்துக்கள் உண்ணக்கூடிய இறைச்சிக்கு வந்து இப்படி ஒரு பேரை வச்சு கொண்டு வரணும்னு இவர் வந்து கொஞ்சம் சிம்பிளா வச்சு திசை திருப்ப பார்த்தாரு. ஆனா யோகி ஆதித்யநாத் ஒட்டு மொத்தமா சேர்த்து இந்த சட்டமன்ற உறுப்பினர் வச்சு வேற ஒரு வடிவத்தை பண்ணி மிகப்பெரிய கலவரம், வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கலவரம். ஒரு சாதாரண ஒரு இஸ்லாமியர் அவன் உச்சபட்சமா அவன் நம்புறது, அவன் சாப்பாட்டுக்கு வழியில, போட்டுக்கிறதுக்கு துணி இல்லை, எதுவுமே இல்லைனாலுமே அவன் மிகப்பெரிய கடவுளா பார்க்கறது உருவங்களை அவன் கடவுளா வணங்குறது கிடையாது. குரான் தான் அவனுக்கு வந்து மிகப்பெரிய கடவுளே. அந்த குரானை கீழ்ச்சி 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 கொளுத்துறானுங்க. இது பத்தாதுன்னு களிமான்னு சொல்லி எழுதி வைக்கக்கூடிய துணி, அந்த துணிகள் எல்லாம் எடுத்து கொளுத்துறானுங்க. அப்ப இவங்களோட திட்டம் என்னன்னா, ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி ஆகணும். இந்த கலவரம் மகாராஷ்டிரா முழுக்க போகணும். அந்த இஸ்லாமிய வெறுப்பு அப்படிங்கிற இந்த கலாச்சாரத்தை மகாராஷ்டிரால விஸ்வ இந்து பரிஷத்தும் பஜ்ரங் தளம் யோகி ஆதித்யநாத்துக்காக இங்க கட்டவிழ்த்துப்படுது.
இப்போ நீங்க பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, யோகி ஆதித்யநாத்துடைய தொடர்ச்சி தான் இந்த கலவரம் அப்படி சொன்னீங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சாவா படம் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கலவரத்துக்கான அடிப்படை ஏற்படுது. ஏன்னா அந்த படத்துல வந்து சம்பாஜி அப்படிங்கிற ரொம்ப கொடூரமா வந்து துன்புறுத்தப்பட்டாரு. அது காரணம் யாரு அப்படின்னா அவுரங்கசீப். அப்ப அவர் கல்லறை எப்படி வந்து மகாராஷ்டிரா இருக்கலாம்னு சொல்லி தான் அந்த கலவரம் தொடங்குறதா ஒரு வாதம் இருக்கு.
நரேந்திர தபேல்கர் யார் கொன்னது, ஏன் கொல்லப்பட்டாரு?
சிவாஜி பத்தின புத்தகம் எழுதிட்டு இருந்தாரு.
என்ன எழுதினார் சிவாஜி பத்தி?
சிவாஜியோட மறுபக்கம் எப்படி வந்து
சிவாஜி பத்தி ஆஹா ஓஹோன்னு எழுதி வச்சார் அவரு.
உண்மை கதை,
உண்மை கதையை அவர் எழுதினார். வீர சிவாஜி ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் வந்து சத்ரபதியா அரசரா முடி சூடணும்னா திருட்டு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து தான் மாத்தினாருன்ற உண்மை வரலாறு எல்லாத்தையுமே அவர் எழுதி வச்சதுக்காக நரேந்திர தபால்கரை அப்பேற்பட்ட ஒரு எழுத்தாளரை சுட்டே கொன்னாங்க. இது வரைக்கும் அந்த கொலைக்காரனுங்களை கண்டுபிடிக்கல. சரி, பீமகோரகான் நடந்த பிரச்சனை கலவரத்தை காமிச்சு யார் அரெஸ்ட் பண்ணாங்க?
சமூக செயற்பாட்டாளரை.
ஆனந்த் டெல்டும்டே, ஃபாதர் ஸ்டான் சுவாமி, இன்னும் எத்தனை பேர் உள்ள இருக்கிறாங்க. அப்போ கலவரக்காரர்கள் அப்படின்னா ரெண்டு பக்கமும் நீ பிடிச்சி போடணும்ல. அப்ப யாரை கலவரக்காரரா நீ காமிக்கிறாங்க?
அப்போ இந்த படம் எப்போ வந்தது? இப்போதான்.
பிப்ரவரி 14,
அப்போ ஆனந்த் டெல்டும்ல கைதியா இருக்கிறது, ஆனந்த் ஸ்டான்சாமி செத்தது.
அது 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி.
பாஜக என்னைக்கு ஆட்சிக்குள்ள வந்ததோ 2014ல இருந்து, அதுக்கு முன்னாடியே நீங்க வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். 2000 டிசம்பர்ல நரேந்திர மோடி குஜராத்தினுடைய முதல்வராக வந்துடுறாரு. ஆனா அவர் சட்டமன்ற உறுப்பினராகி முதல்வர் ஆகல, முதல்வர் ஆயிடுறாரு. 6 மாசத்துக்குள்ள நீ தேர்தலில் ஏதாவது ஒரு இடத்துல நின்று வெற்றி பெறணும். அப்படி அங்க நிற்கும் போது அவருடைய கட்சியை சேர்ந்த பாஜக கட்சியை சேர்ந்தவங்களே முன்னாள் முதல்வர்கள் இருந்து எல்லாருமே சேர்ந்து, இன்னும் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தினர் மொத்த பேருமே சேர்ந்து நரேந்திர மோடியை எப்படியா தோக்கடிக்கணும்னு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தை முறியடிக்கிறதுக்காக நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் எடுத்த ஒரே ஒரு மிகப்பெரிய ஆயுதம் எதிரான இஸ்லாமிய வெறுப்பு ஆயுதம், அதுதான் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம். எல்லாமே அதுதான் நடந்தது. அது நடந்த உடனே சாதி ரீதியா பிரிஞ்சிருந்த இவனை இஸ்லாமியருக்கு எதிராக இந்துக்களா கன்சாலிடேட் பண்ணி நரேந்திர மோடி அந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடறார். இதுல இருந்துதான் இந்த ஃபார்முலா அவங்க எடுத்துக்கின்னு இப்போ இதை விட அதிகமான வேகத்துல யோகி ஆதித்யநாத் போறார். நரேந்திர மோடி ஒரு ரயிலை கொளுத்துனாரா, நான் 2 ரயிலை கொளுத்துவேன். நரேந்திர மோடி ஒரு ஊரை கொளுத்துனாரா, நான் 100 ஊரை கொளுத்துவேன். இப்படி இவங்களுக்குள்ளவே போட்டி ஏற்பட்டு நடக்கக்கூடிய கலவரங்கள் தான் இதெல்லாம்.
சாவா படம் வெளியிடப்பட்ட உடனே அந்த படத்தை பார்த்துட்டு வந்த மக்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுததா இருக்கட்டும், சில பள்ளி மாணவர்கள்லாம் வந்து உறுதிமொழி ஏற்றுக்கிட்டாங்க. இந்த சாவா படத்தை ஒட்டி அந்த சம்பாஜி இருக்காரு அவரை ஒட்டி உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த படம் சமூகத்தை என்னமே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இதெல்லாம் முன்னிருந்தே வெளிப்படுத்துச்சு. நீங்க பார்க்குற காட்சி எல்லாமே வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்யக்கூடிய திட்டமிட்டு கட்டமைக்கக்கூடிய காட்சிகள் தான் இதெல்லாம். உண்மையிலேயே சொல்ல போனோம்னா மகாராஷ்டிரா 20 வருஷம் பின்தங்கி போயிடுச்சு. அங்க பள்ளிகள் அதிகமாக திறக்கப்படணும். நம்மள மாதிரி செயற்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, பகுத்தறிவாளர்கள், இவங்க மாதிரி ஆட்கள் அங்கே நிறைய உருவாகணும். அவன் தான் அங்கே எல்லாரும் கொல்றானே, அவனுக்கு எங்க அந்த பகுத்தறிவு வரப்போகுது? வாய்ப்பே இல்லைல்ல. நாக்பூர் அப்படின்னு சொன்னாலே நாசகார பூமியா தான் RSS உருவாக்குச்சு. ஆனா அதே நாக்பூர்ல புரட்சியாளர் அம்பேத்கர் மதம் மாறி பல லட்சம் மக்களை கொண்டு போய் பௌத்தத்துல சேர்த்தார். வருஷம் வருஷம் அங்க இன்னைக்கு கூட நடந்துட்டு இருக்கோம் புத்த பூர்ணிமா. இந்த புத்த பூர்ணிமால குறைஞ்சபட்சம் கோடிக்கணக்கான மக்கள் வருவான். ஒவ்வொருத்தனுமே அவ்வளோ ஒழுக்கத்தோட இருப்பான். ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் இடிக்க கூட மாட்டாங்க. அந்த மெழுகுவத்தை அப்படி ஏற்றி வச்சுட்டு அவன் போற அந்த ஒழுக்கம் யாரா கற்றுக் கொடுத்தது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒருத்தர் காஃபி சாப்பிட்டு அந்த கப்பு கீழே போட்டாருன்னா கூட பக்கத்தில் இருக்கிறவன் அந்த கப்பை திரும்பி போடுவான். ஒரே ஒரு போலீஸை நீங்கள் ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ள பார்க்க முடியாது. ஒரே ஒரு காவல்துறை ட்ரெஸ்ல ஒருத்தனை பார்க்க முடியாது. ஒரு குழந்தை காணாமல் போயிடுச்சு, ஒரு பர்சு திருடு போயிடுச்சு, எதுவுமே இருக்காது.
இப்பேற்பட்ட பூமியும் அந்த நாக்பூர்ல தான் இருக்குது. அது புரட்சியாளர் அம்பேத்கரால உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த நாசகாரனுங்க உருவாக்குறது நாக்பூர் இந்த மாதிரியான வெறும் நரகத்தை உருவாக்குறதுக்கு மட்டுமே உருவாக்கப்பட்டது தான் இந்த RSS அமைப்பு.
நான் முன்னாடி வந்து இந்த காஷ்மீர் ஃபைல் படம் வந்துச்சு, அதுக்கப்புறம் கேரளா ஸ்டோரி படம் வந்துச்சு, இப்போ சாவா படம், தொடர்ச்சியா சினிமா துறையை வந்து பத்மாவதி
பத்மாவதி எல்லாமே தான். அதுதானே கோவா படவிழாவில் வந்து அந்த ஃபாரினர் காரி துப்பிட்டு போனானே, கிருஷ்ணா ஃபைல்ஸா? ஏன்டா யாரா அதான் அதுக்கு பேர் வந்து உள்ள இருக்கிறது வந்து கிருஷ்ணா தான்.
காஷ்மீர் ஃபைல்ஸ்,
கிருஷ்ணாவோட ஃபைல்ஸ் அவர் கொடுக்குறாராம். எவ்வளோ கொடூரமானது. இன்னைக்கு அவுரங்கசீப்பினுடைய கல்லறை தகர்க்கிறோம் அப்படின்னு மட்டும் இல்லை தோழர், இது வந்து எப்படின்னா எங்களோட அஜெண்டாலே ஃபுல்லாக இருக்குது. இப்போ தாஜ்மஹால் யாருது? அங்கே இருக்கிற சமாதி யாருது?
ஷாஜகானோட.
மும்தாஜி, ஷாஜகான்.
ம்
அது மாதிரி மொத்தமே எடுத்தா ஹுமாயூன் டெல்லியில் இருக்குது.
ம் ம்
அப்போ குத்புதீன் ஐபேக்கால் குதுப்பினார் அவர் கல்லறை ஒன்று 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 ஒன்று.
ம்
இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, அவுரங்கசீப்பு சாம்பாஜியை வந்து இப்படி கொண்டுட்டாரு அப்படி கொண்டுட்டாருன்றான். இப்போ நாம் இருக்கிறது ஜனநாயக ஆட்சியில், மன்னர்கள் ஆட்சி காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் அதிகமான கொன்னது யாரு?
மன்னர்கள்.
ஔவையார் தான் தூது போகிறாங்க.
ம்
சேரன் இரும்பொறை, கரிகால் சோழனுடைய அம்மா அப்பா அவங்களுக்கு கொன்னது யாரு?
ம் ராஜா.
சொந்த மாமங்காரன் இருங்கவேலு.
ம்
அவுரங்கசீப்பே படையெடுத்துன்னு போனாரு பஞ்சாபுக்கு மேலேயும் கல்கத்தா மேலேயும். யார் மேலே எடுத்துன்னு போனாரு?
ம்
முஸ்லீம் படைக்கு, முஸ்லீம் மன்னர்கள் மேலே தான் படையெடுத்துன்னு போனாரு. நம்ம வரலாற்றுல மிகப்பெரிய போரா பார்க்கக்கூடிய பானிபட் போர், இப்ராஹிம் லோடி யாரு, அக்பர் பாபர் யாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த போர் தானே.
ம்
அப்போ மன்னர்களுக்குள்ள நடக்கக்கூடிய போர், அந்த போர் விதிகள் இப்படிதான் இருக்கும்.
ம்
இது ரெண்டு சமுதாயத்துக்குள்ள நடந்த போர் கிடையாது, இரண்டு மதத்துக்குள்ள நடந்த போர் கிடையாது, மன்னருக்கும் இன்னொரு மன்னருக்கும் நடந்த போர். சொந்த அவுரங்கசீப்பு கல்கட்டா, ஹைதராபாத் இங்க இருக்கக்கூடிய சுல்தான்கள் எல்லாம் வந்து போர் எடுத்துன்னு இருந்தாரு.
ம்
அப்போ
நம்ம தொடர்ச்சியாக இப்போ வந்து ஹோலி பண்டிகையை ஒட்டி ஊபி, பீகார் போன்ற மாநிலங்களில் எல்லா மசூதிகளும் வந்து தார்பாய் போட்டு மூடப்பட்டுச்சு. இப்போ அவுரங்கசீப்போடைய சமாதி அகற்ற சொல்லி போராட்டம். முன்னாடி பார்த்தீங்கன்னா சிஐஏ. தொடர்ச்சியாக இஸ்லாமிய நடவடிக்கை வந்து தினம்தோறும் அதிகரிச்சுட்டு இருக்கு இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவில் இருக்கக்கூடிய மனித மனங்கள் மாசுபட்டு மலம் வீசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பாஜகவும் RSSும் மனிதர்களை இப்படி உருவாக்கின்றது. ஒரு ஒழுக்கமுள்ள சமுதாயத்தை உருவாக்காம ஒழுக்கமா இருக்கக்கூடிய அத்தனையும் இங்க அழிச்சிட்டு வெறும் மத உணர்வு, வெறுப்புணர்வு, தனி மனித வன்மம், தனி மனித கோபம், ஒரு மிருகத்துக்கெல்லாம் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே மனிதனுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மறைமுக வேலையை தான் இன்னைக்கு முழுக்க முழுக்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எந்த இடத்துலையுமே ஒரு அறிவுபூர்வமான எந்த செயலும் பிரதமர் நரேந்திர மோடி கிட்டயும் இல்லை, இந்த அமித்ஷா கிட்டயும் இல்லை. கல்கத்தால அந்த மாநிலத்தினுடைய முதல்வர், அந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் பாஜக, அந்த ஆள் ஒரு பேட்டியை கொடுக்குறான். அடுத்த சட்டமன்றத்துல ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட உள்ள இருக்க மாட்டான், பிசிக்கலாவே தூக்கிட்டு நாங்கள் வெளியில போடுவோம்.
எப்பேற்பட்ட ஸ்டேட்மெண்ட் இது! அப்போ இவங்க எதை கட்டமைக்க பார்க்கறாங்க? அதே கட்டமைப்பை தான் இங்க அண்ணாமலை உருவாக்குறதுக்கு அவ்வளோ திட்டம் போடுறாரு. இவங்க முதல்ல யாரை குறி வைப்பாங்கன்னா சாதிகளை குடி வைப்பாங்க. இந்த சாதி தலைவர்களை ஒன்று சேர்த்துப்பாங்க. அப்புறம் நம்ம மதம் பெருசுன்னுவாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு ஆதரவான அரசியலை கொண்டு வர்றது மட்டும்தான் இவங்களோட அஜெண்டா. பிராமணர் அல்லாதோர் சங்கத்தை இங்க உருவாக்கி ஒட்டு மொத்தமா இந்தியாவுக்கே நாம முன்னுதாரணமா தமிழ்நாடு இருக்குது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய RSS உடைய பேச்சை கேட்ட அண்ணாமலையோ பாமகவோ இவங்க தலித் அல்லாத கூட்டமைப்பு உருவாக்கி எத்தனை கலவரம், எவ்வளோ பிரச்சனைகளை இன்னைக்கு வளரக்கூடிய இளைஞர்கள் மனசுல விஷத்தை கலக்கின்னு இருக்கலாம். சமீபத்தில் கூட ஒரு பையன், அந்த கொலகார பையன் யுவராஜன் ஒருத்தன் வந்தானே, எவ்வளோ கேடுகட்ட ஒரு செயல். அப்ப அந்த இளைஞர்கள் எந்த வழி நோக்கி போறான்? இந்த கொங்கு நாட்டு மக்களை ரொம்ப எனக்கு பரிச்சயமானவங்க. எத்தனையோ நெசவாளர்கள் வட்டி கட்ட முடியாம கிட்னி விற்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறான். பொண்ணை கட்டி கொடுக்க முடியாம பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய தகப்பன் எவ்வளோ இருக்கிறான். ஆனா யாரை ப்ரொஜெக்ட் பண்ண பாக்குது? மீடியாவும் சரி, பாஜகவும் சரி. தமிழ்நாட்டில் வேற எங்கன்னா அப்படியே யோசித்து பாருங்களேன், கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் பிஜேபியும் கொஞ்சம் வளர்ந்து வர மாதிரியான ஒரு பாவனையும் காட்டுறாங்க. எங்கெல்லாம் பிஜேபி வளருதுன்னு நினைக்கிறோ அங்க சாதி இந்துக்களுடைய சாதி வெறியாட்டமும் அதிகமா இருக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப தமிழ்நாட்டில் மிக கொடூரமான ஒரு கொலை அப்படின்னா கோகுல்ராஜ் கொலை வழக்கு தான். அந்த கொலை வழக்கு வெளியே வந்த யுவராஜ் அந்த கொண்டாடுனது வந்து மாவீரன்னு சொல்றாங்க, தலைவன்னு சொல்றாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை ஒப்பிட்டு வந்து எப்படி இந்தியாவுக்கு வந்து RSSஓ அந்த மாதிரி கொங்கு மண்டலத்துல யுவராஜ்னு சொல்லி போர்ட்ரேட் பண்றாங்க இல்லையா, அந்த போர்ட்ரேட் அப்படிங்கிறது நமக்கே ஒரு பயத்தை உண்டாக்குது. மீண்டும்
தோழர், அந்த கொலைக்கார பையனுடைய பேரு கூட சொல்றதுக்கு எங்களுக்கு பிடிக்கல தோழர். எல்லாரும் நம்ம நினைக்கிறோம் கோகுல்ராஜ் கொல்லப்பட்டுட்டானு, ஆனா உண்மையிலேயே கொல்லப்பட்டது யார் தெரியுமா? அவன் இந்த கொலைக்கார பையனுடைய மனைவி, குழந்தை, குடும்பம் தான் கொல்லப்பட்டுச்சு. இவனுக்கு இப்ப தெரியாது, இவன் நினைச்சுன்னு இருப்பான் நம்ம வந்து கோகுல்ராஜை கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு. இவன் கொன்னது அவன் குடும்பத்தை தான்.
இல்லை அவங்க மனைவியே சொல்றாங்களே.
அந்த அம்மா ஒரு விக்டிம் தான், அந்த அம்மாவும் பாதிக்கப்பட்டவங்க தான். அவங்களுக்கு இப்ப தெரியாது, தான் ஒரு பொண்ணை பெற்று வச்சு அந்த பொண்ணு இன்னைக்கு வயசுக்கு வந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு தான் இந்த பையன் வந்து போச்சு. ஆனா அந்த குழந்தைய வளர்த்து எடுத்து நல்லா படிக்க வச்சு ஒரு கௌரவமான முறையில் திருமணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல கணவன் அமைஞ்சு ஒரு குடும்பம் வரணும் பத்தியா, இது வரைக்கும் பெரிய போராட்டம் இந்த அம்மாவுக்கு இருக்குது. ஆனா இந்த நேரத்துக்கு ஒரு வழக்கு நடத்துறதுக்கு பணம் இல்லாததுனால நிதி திரட்டுறதுக்காக இது எல்லாமே போட்டு நடத்தக்கூடிய ஒரு டிராமா. அந்த இடத்துல வந்து கூப்பிட்ட பசங்க மாவீரன் ஆஹா ஓஹோன்னு சொன்ன பசங்க பார்த்தீங்கன்னா வேலை வெட்டி இல்லாத பசங்க. கொங்கு மண்டலத்துல எங்களுக்கு நல்லா தெரியும், அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து படித்த இளைஞர்களை விரும்புறாங்க. இந்த ஜாதி அந்த ஜாதி பார்த்து விரும்புறது இல்லை. காலேஜில் படிப்பாங்க, படிக்கும்பொழுது விருப்பப்பட்டு அவங்க பழகுறாங்க. திருமணம் பண்ணிக்கிறதுக்கு அந்த பிள்ளைங்க ஆசைப்பட்டது. இவ்வளவுதான். அந்த தகுதியை பார்க்குதுங்க. அந்த தகுதியை வளர்த்துன்னு கொங்குக்காரனுங்க வாங்கடா வெளியிலடானா, அதை விட்டுட்டு இவனுங்க போடுற சட்டத்திட்டமே இந்த பசங்களுக்கு வெறுப்பாகி போச்சு. ஒரே ஒரு உதாரணம், இப்போ அதிமுகவில் ஆதரவாக இப்போ பேசிட்டு இருப்பாரு பொங்கலூர் மணிகண்டன். ஒரு காலத்தில் பொங்கலூர் மணிகண்டன் இதே மாதிரி யுவராஜ் மாதிரியான ஆட்கள் மேலான சிந்தனையை வச்சுக்கின்னு பல தீர்மானங்களை போட்டவங்க. கொங்கு பெண்களுக்கு சொத்தில் பங்கில்லை, படிக்கிறதுக்கு பட்டம் படிக்கிறதுக்கு போறதுக்கு உனக்கு உரிமை இல்லை, இப்படி தீர்மானம் போட்டவர். இப்போ சமீபத்தில் ஒரு பத்திரிகையாளர் கூப்பிட்டு கேட்டுக்கிறாரு. கேட்டதுக்கு ஐயோ நான் வரவே வரல, கடைசியாக என் சொந்த குடும்பமே என்னை காரி துப்பி அனுப்பிடுச்சு, எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு ஒதுக்கி போகிறாங்க. உண்மையான வளர்ச்சி, உண்மையான மனித நேயம் எதுலேருந்து வரும்னா உன்னுடைய பகுத்தறிவிலிருந்து தான் வரும். இதெல்லாம் போலி பகட்டான வாழ்க்கை. நாளைக்கு அந்த குழந்தையே வளர்ந்து நிற்கும் போது அவனுக்கு ஒரு கணவன் வருவான், உங்கள் அப்பன் கொலைகாரன் தானே அப்படின்னு சொல்லிட்டா ஒரு வார்த்தைக்கு அந்த குழந்தையால என்ன பதில் சொல்ல முடியும்? இன்னைக்கு உன் பின்னாடி அண்ணக்காவடி பசங்க பொறுக்கி முடிச்சவிக்கி முள்ள மாறிங்க கூலிக்கு மாரடிக்கிறதுங்களை வச்சு நீ மாவீரன் போட்டுட்ட. நாளைக்கு எவ்வளோ பேர் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். வீரமணி அயோத்திக்கு போவோம், வீரமணி அவ்வளோ பெரிய ரவுடி, ஆஹா ஓஹோன்னாங்க. அவங்க பொண்ணை பாண்டிச்சேரியில் கொடுத்தாப்புல. அவர் இருக்கும்போது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு இருந்த புகழே வேற. அவர் இறந்துட்ட பிறகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் பின்னாடி நினைச்சு பார்த்தோம்னா தான் அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும். இவன் யுவராஜ் ஜெயிலுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருப்பான், என்ன கஷ்டப்பட்டு இருப்பான், அவன் என்ன ஏதுன்றதெல்லாம் எங்களை மாதிரி ஆட்களுக்கு தெரியும். ஹைதராபாத் மாதிரி தெலுங்கானா ஆந்திராலெல்லாம் வந்து ஆயுள் தண்டனை கைதிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க மனைவி போய் பார்க்கலாம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுக்கு ரூமும் கொடுப்பாங்க சிறையில். ஆயுள் தண்டனை வாங்கி இவன் போயிட்டான், அவன் முன்னாடி எங்கே போவான்? யாரை போய் பார்க்கறதுக்கு போவோம்? இது எப்பேற்பட்ட கொலை? பக்கத்து மாநிலத்தில் அவன் வீட்டுக்காரன் தான் தப்பு பண்ணான், அவங்க மனைவினா தப்பு பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான கேள்வியை வச்சு அந்த இதை அவங்க கொடுத்துட்றாங்க, இந்த பெண்ணுக்கு நடான்னு. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த பெண்ணும் பாதிக்கப்பட்டவள்னு இதுக்கு தான் நான் சொல்கிறேன்.
அந்த வீடியோல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நாள் என் கணவர் வெளியே வந்ததுக்கு நாடக காதல் செய்யக்கூடியவங்களாம் ஏன் பதறீங்க, தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் விவாதிக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கும்போது இந்த பிரச்சனை ஏன் பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கறாங்க.
அந்த அம்மா பேசின நிமிடங்கள் உள்ள வீடியோ மட்டும் நம்ம பார்க்குறோம் இல்லையா? நம்ம அந்த அம்மா கிட்ட போய் பழகலை, உட்காந்து இன்னும் நிறைய பேசலை. ஆனால் அது முகத்தோற்றத்தை பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள் மண்டைக்குள்ள ஓடின்னு இருக்குது. ஏதோ சொல்லணுமேன்றதுக்காக இந்த வார்த்தையை எங்கள் தலைவருக்காக சொல்கிற மாதிரியே தான் அது இருந்தது. ஆனால் எங்கள் தலைவர் சொன்னது ஒரு இடத்துல கூட அந்த பையன் பேரே சொல்லலை. இந்த தமிழகம் எதை நோக்கி போகுது, கொலை குற்றவாளிகளெல்லாம் மாவீரன்னு தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம்ன்ற மாதிரியான ஒரு பொதுவான ஒரு கருத்தை வைக்கிறார். ஏன் வைக்கிறார்னா பல மாவட்டங்களில் பல பேர் இப்படி இருக்கிறான். அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறோம் யாரு? ராக்கெட் ராஜா யாரு? எப்படி இவங்களோட உறவுகள் எப்படி போகுது பத்தியா? அங்கேயும் ஈஸ்வரன் இருக்கிறாரு, தனியரசு இருக்கிறாரு, பாப்பா மோகன் இருக்கிறாரு. எப்பேற்பட்ட நல்லவங்கெல்லாம் கோயம்புத்தூர்ல எப்பேற்பட்டவங்க, பொள்ளாச்சி மகாலிங்கம் எவ்வளோ, இவெல்லாம் யார் ஏமாத்திரம் இவங்கெல்லாம் என்ன தெரியும்?
விவேக் படுகொலை ஏன்னா விவேக் படுகொலைக்கு காரணமான வெங்கடகிருஷ்ணன் சிறையில தூக்கு போட்டு செத்துடுறான். மனசாட்சி உள்ள குத்தம்ல, எப்பேற்பட்ட வழக்கு அது. ஜான்பாண்டியெல்லாம் உள்ள போனாரே அந்த வழக்குக்கு தான். சொந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் தான் விவேக் செத்தான். ஆயுள் தண்டனை இதே மாதிரி வருது. ஆனால் சிறைக்குள்ள மனம் நொந்து மனம் நொந்து தற்கொலை பண்ணிங்கன்னா அப்பேற்பட்ட கோட்டீஸ்வரன் ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ்ன்ற பல காலேஜுகளுக்கு நிறுவனர் அவன் செத்துட்டானே. அப்போ எப்பேற்பட்ட தவறுகளும் மனசளவில் நம்ம திருந்திடணும், இல்லையா தற்கொலை பண்ணி சாவணும். இவன் பண்ணியிருக்கிறதுலாம் வந்து கொலையில கூட சேர்க்கக்கூடாது. அருவேற்பானது. ஒரு புழு எடுத்துட்டு போயிட்டு இப்படி கீறி கீறி சாவடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேடுகட்ட ஒரு ஜென்மம் தான் அந்த பையன்லாம்.
சென்ற ஆண்டு வந்து நாங்குநேரியில வந்து சின்னத்துறை வந்து வெட்டப்பட்டார். சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஆனா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து தேவேந்திரராஜ் கபடியில ஜெயிச்ச ஒரு மாணவரை வந்து வெட்டியிருக்காங்க. தொடர்ச்சியா பள்ளி மாணவர் மத்தியில் இந்த ஜாதிய வன்முறைகள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
2001 திருச்சி திண்ணியத்தில் மலத்தை வாயில போட்டு அடிச்சு துரத்தி விட்டான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர். ஒரு 25 வருஷம் வரலாறு உங்கள் தலைமுறைக்காக. அந்த மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்று சம்பவங்கள் நடந்துனே தான் இருக்கும். அதில் எதுவுமே மாற்றிக்க முடியாது. அவனா மனம் மாறணும். புரட்சி அம்பேத்கர், தந்தை பெரியார் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, பட்டியலின மக்கள் சமுதாய விடுதலை அடையணும்னா சாதி இந்துக்கள் தாண்டா உனக்கு மிக ஆரோக்கியமான நண்பனா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அடிப்படையில்னா அவங்க தான் இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க, அவங்க தான் இந்த வன்கொடுமைகளை பண்றது எல்லாமே, அதனால அவன் தாண்டா சரியா இருக்கும்னு சொல்லிட்டு வாழ்க்கை முழுக்க தந்தை பெரியார் வந்து அதனால தான் அவங்க கிட்டேயே பேசியிருந்தார். அவங்களோட போடுற மாநாட்டிலே போய் பேசிட்டு இருப்பார். இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் அங்கொன்று இங்கும் நடக்கிறத வந்து அரசாங்கம் கடுமையான தண்டனையை உருவாக்கணும். ஒரு ரவுடி பொறுக்கி ஒரு கஞ்சா அடிச்சுட்டு போயிட்டு ஒரு கூலிப்படைக்காக வேலை செய்கிறான், ஒரு கொலை பண்ணுறான்றதுக்கும் ஒரு சமூக ரீதியான பதட்டத்தை உருவாக்கக்கூடிய கொலைகளோ இந்த மாதிரியான 307 கொலை முயற்சிகளோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக SC/ST ஆக்டில் தூக்கி உள்ளே போடணும். உள்ளே போட்டது மட்டும் இல்லாமல் அந்த தண்டனையை குறைந்தபட்சம் 6 மாதத்துக்குள்ளே விசாரித்து தண்டனையை தீவிரப்படுத்தணும். ஆனால் தமிழக முதல்வர் அது எல்லாத்தையும் உருவாக்கினார், நடைமுறைப்படுத்தலை அப்படிங்கிறது எங்களுடைய வேதனை. அதை கொஞ்சம் தீவிரப்படுத்தணும்.
முன்னாள் நீதிபதியான சந்துரு தலைமையில ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அறிக்கைகள் கொடுக்கப்பட்டது. அந்த அறிக்கை முழுக்க முழுக்க எதை சம்பந்தமானது அப்படின்னா, பள்ளி மாணவர் மத்தியில ஜாதிய வெறி வந்து அதிகமாயிட்டு இருக்கு, அதை கட்டுப்படுத்த சில பரிந்துரைகள்லாம் கொடுக்கப்பட்டது. ஆனா இன்னமும் அந்த பரிந்துரை ஏன் அமல்படுத்தப்படலை, நடைமுறைக்கு ஏன் போகல?
நடைமுறையில் எப்படி பார்த்தீங்கன்னா, வளர்ற பசங்க மனசில் ஈஸியாக நஞ்சை வளர்த்துற முடியும். இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய சமுதாயம் கஞ்சா, குடிபோதை, வறுமை இது எல்லாமே சேர்ந்து வருது. இது எல்லாத்தையுமே சாதி வெறியர்களும் மத வெறியர்களும் ரொம்ப அழகாக கையாளுறான். இதை அரசு நிர்வாகம் தான் உடனடியாக தலையிட்டு பண்ணணும். ஆனால் அதை விட மிக கொடூரமானது என்னன்னா, இதை முன்னே இருந்து இதெல்லாம் பண்ணுறவனே காவல்துறை அதிகாரிகளாக தான் இருப்பான். காவல்துறை அதிகாரிகளாக தான் இருப்பான்.
ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு கஞ்சா வருது, வேற ஏதாவது ஒரு குற்ற சம்பவம் நடக்குதுன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாம ஒரு அணு கூட அசைய முடியாது. இது நிதர்சனமான உண்மை. யார் வேணா எப்படி வேணா சொல்லலாம். 10 காவல்துறையில எல்லாரையும் அப்படி சொல்றீங்களே, நாங்களாம் அப்படியான்னு. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தவறாம காவல்துறையில் இருக்கக்கூடிய எல்லாருமே கரப்ஷன், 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 சாதி வெறி, மத வெறி, பதவி வெறி, இதுல தான் இருக்கணும். எந்த அதிகாரியாலும் எனக்கு மருந்துக்காவது ஒரே ஒரு அதிகாரியை கண்ணில் காமிச்சிங்கன்னா நான் ஒரு கடவுளாக வணங்குவேன். என் வாழ்க்கையில் இத்தனை வருஷம் சர்வீஸில் நான் ஒரு அதிகாரி அப்படி பார்த்தது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் பதவி உயர்வு, சாதி பிடிப்பு, பணம், ஏதாவது ஒன்றுல லிங்க் ஆயிருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நுண்ணறிவு பிரிவுன்னு சொல்லக்கூடிய அதிகாரிகள். நுண்ணறிவு பிரிவு அப்படி தானே இருக்குது. நம்ம என்ன சொல்ல முடியும்? அதிகாரிகள் அப்படிங்கிறது வந்து மிக சிறந்த ஒரு நிர்வாகத்தை கட்டமைக்கிறதுக்கு உண்டான உளவியலை பயிற்சியாக அவங்களுக்கு கொடுத்து நம்ம உருவாக்கணும்.
இவ்வளவு நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.